ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சர்வா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்னைக்கு பேசுகிற டாபிக் ஒரு ரொம்ப முக்கியமான டாபிக். என்ன டாபிக் நீங்கள் கேட்பீங்க. நேற்று இந்தியாவோட 79வது சுதந்திர தின விழா. அதில் பார்த்தோன்னா நம்ம மோடி ஐயா அவர்கள் பார்த்தோன்னா, இந்திய பிரதமர் மோடி ஐயா அவர்கள் பார்த்தோன்னா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, கொடியேற்றி இந்தியாவில் வழக்கம் போல் சிறப்புரையாற்றுவாங்க. 2014இல் வந்து அவர் தான் இப்போது கொடியேற்றிட்டே இருக்கிறாரு. Right, okay. இதில் என்ன அப்படி சிறப்புரைலாம் பண்ண போகிறோம்? வழக்கம் போல் என்னத்தை பேச போனால், இந்தியாவை முன்னேற்றுவேன், இந்தியாவின் அதை முன்னேற்றுவேன், அமெரிக்காவுடன் போட்டி போட்டு மலை முன்னேற்றுவேன், இதை தானே சொல்ல போகிறாங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இதுவும் சொன்னார், இன்னொன்று முக்கியமாக சொன்னார். நம்ம இந்திய விடுதலைக்காக போராடினவங்க பல பேர் இருக்கிறாங்க சுதந்திரத்துக்காக. ஆனால் சுதந்திரத்துக்காக எந்த பங்கும் இல்லாத ஒரே இயக்கம்னு எதிர்கட்சிகளால் காங்கிரஸால் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரே இயக்கம், நான் சொல்லலை, காங்கிரஸ் சொல்கிறதான் நான் சொல்கிறேன், அது ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு. இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு ஆர்எஸ்எஸ் அதை பண்ணுச்சு, இதை பண்ணுச்சு, அவ்வளோ பாடுபட்டாங்க, இதை பாடுபட்டாங்க, கோல்வாக்கர், பல தலைவர்கள், ஆர்எஸ்எஸ் தலைவர்கள், இவங்கெல்லாம் பற்றி வாவோ வாவோன்னு பேசிட்டாரு. ஸோ இதனால் என்ன விளைவுன்னு பார்த்தோன்னா, இவங்களை ஏன் அப்படி பேசுகிறாங்க? இது ஒரு இந்துத்துவ இயக்கம், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒரு இந்துத்துவ இயக்கம்னு சொல்லிக்கிட்டு இப்போ ஏன் அதை அவர் அப்படி பேசுகிறான்னு பார்ப்போம். எல்லாரும் எதிர்கட்சிகள் தலைவர் வந்து கண்டனம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது சம்மந்தமே இல்லாமல் பாகிஸ்தான் பிரிவினை இப்போ முஸ்லீம் லீக் வந்து பல மத கலவரம் பண்ணி பல இந்துக்களை பண்ணாங்க. நம்ம கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிண்டிக்காரர் நம்ம ஆர்.என். ரவி அவர்கள் பேசினார், ரம்மி ரவிம்பாங்க அவரை. ஸோ அது மாதிரி இப்போ இவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது ஸோ இது எதனால் பேசப்படனா, நம்ம மோடி ஐயாவுடைய 75 வயசு முடிகிறப்போ பாஜகவில் யாரும் எந்த பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்றது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கட்டளை. ஸோ அதனால் மோடி அவர்கள் மாற்றப்பட்டு அதில் வந்து யோகி ஆதித்யநாத்தோ அல்லது அமித்ஷாவை வந்து ஒரு இந்திய பிரதமராக வந்து அமர்த்தப்படலாம்னு ஒரு பேச்சு எழுந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவு இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாதுன்னு பயந்துக்கிட்டு தான் இப்போ ஆர்எஸ்எஸை பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்க. இதுக்கு எதிர்கட்சிகள் மத்தியில் கடும் கண்டனம் வந்துட்டு இருக்குது. ஆர்எஸ்எஸ் இந்தியாவின் சுதந்திரத்துக்கு என்ன பாடுபட்டுன்றதை வந்து ஜி சாட்டு போன்ற இடத்துல வந்து எல்லாரும் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களும் பார்த்துப்பாங்க. ஸோ இப்போ இதுதான் இந்தியா முழுக்க பேசப்பட்டிருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு பயந்து என்னென்னலாம் இயக்கணுமோ ஹிந்தி திணிப்புலேருந்து எல்லாமே தெற்கு ரயில்வே கட்டாயம் இந்தியா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ மறுபடியும் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை வந்து இந்தியா முழுக்க கொண்டு போவதற்கான வேலையெல்லாம் மோடி ஐயா அவர்கள் நேற்று பார்த்தோன்னா சுதந்திர விழா உரையாற்றிருக்காரு. ஸோ இது வந்து எல்லாத்தையாலும் கண்டனம் சொல்லிக்கிட்டே வந்திருக்கக்கூடிய விஷயம். தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த லெவலில் அவர் இறங்கிட்டாருன்னு எதிர்கட்சிகள் அவர் மேலே விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவுடைய இயக்கம் 1925இல் தொடங்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் இயக்கம் இன்னைக்கு 100 ஆண்டு காலம் நிறைவு பண்ணியிருக்கு. 100 ஆண்டு கால கனவு அவங்க இந்திய நாட்டுடைய நாடு இந்துக்கள் நாடுன்ற அந்த ஒரு கோட்பாடு உருவாக்குதான் இவங்களுடைய நோக்கம். ஸோ அதுக்கான வித்திட்ட தான் இந்த பேச்சு இருக்குன்னு சொல்லி நான் என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் உங்கள் முத்து சர்வா முத்து பிரகாஷ். பாய் பாய்.